என்ன கோவிந்தா, குட்டி போட்ட பூனை மாதிரி நில கொல்லாம இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கியே, என்ன விஷயம்? அப்படி என்ன யோசனை?
கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நான் ஒரு மர்மத்தை கண்டுபிடிக்க கிளம்புனா புதுசா இன்னொரு மர்மம் என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்குது.
என்ன சொல்ற நீ?
நரசிம்மா, உனக்கு கண் பார்வையில் ஒன்றும் கோளாறு இல்லையே? உனக்கு கண்ணு நல்லா தெரியும்ல?
<laughs> என்னப்பா இப்படி கேட்குற? இப்போ கூட ஊசியில என்னால் நூலை கோக்க முடியும், அவ்வளோ பர்ஃபெக்ட்.
அப்ப சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம தெருவில் பார்த்தோமே அந்த அம்மா தேசிகாச்சாரியோட பொண்டாட்டி தானே? நிச்சயமா தெரியுமா? இல்லை வேற யாரையாவது பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டியா?
No chance. தேசிகாச்சாரியர் ஒய்ஃபை எனக்கு தெரியாதா? இப்போ கூட சமீபத்தில் என் பொண்ணோட ஜாதகத்தை காட்டுறதுக்கு தேசிகாச்சாரியர் ஆத்துக்கு போனப்போ அந்த மாமியை நான் பார்த்தேனே. ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
சந்தேகப்படுற மாதிரி சம்பவம் நடந்துருத்த, அதனால தான் கேட்டேன். நிச்சயமா அந்த அம்மா தேசிகாச்சாரியோட ஒய்ஃப் தானே?
ஐயோ, திருப்பி திருப்பி அதையே கேட்டா நான் என்னடா சொல்லுவேன்? அந்த மாமி என்னை பார்த்து நரசிம்மா சௌக்கியமா இருக்கியான்னு என்னை கேட்டாலே, முன்ன பின்ன தெரியாதவளா இருந்தா நடுத்தருல வேத்து மனுஷால அப்படியெல்லாம் கேட்பால?
அந்த அம்மா தேசிகாச்சாரியோட ஒய்ஃபாக இருந்தா அவர் ராகவன் குடும்பத்தை பற்றி உன்கிட்ட சொன்னது பொய்யா இருக்கணும்.
எப்படி சொல்ற?
நீ பார்த்தது தேசிகாச்சாரியோட ஒய்ஃப்ன்றது உண்மை. ராகவன் குடும்பத்தை பற்றி தேசிகாச்சாரி உன்கிட்ட சொன்னதும் உண்மை. ரெண்டு உண்மையும் ஒட்ட மாட்டுதே, எங்கேயோ இடிக்குதே.
எனக்கு தலையே சுத்துறது. என்னப்பா சொல்ற நீ?
இன்னைக்கு தேசிகாச்சாரி ஒய்ஃபோட ஒரு பொண்ணை பார்த்தோமே, அது யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு?
வரும்போது எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற கோதைன்ற பொண்ணை பற்றி விவரமாக உங்ககிட்ட சொன்னனே, அந்த கோதை தாண்டா அவ.
என்ன நீ சொல்றது உண்மையா?
ஆமாம், தேசிகாச்சாரிக்கும் ராகவனுக்கும் ஜென்ம பகன்னா அவர் ஒய்ஃபும் இந்த பொண்ணும் எப்படி ஒன்னா சேர்ந்து வந்தா? ஆடு பகை குட்டி உறவா?
அந்த பொண்ணு உன் மாப்பிள்ளை கம்பெனியில வேலை பார்க்கறதா சொல்ற, ஆனா அவ உன்னை தெரிஞ்ச மாதிரியே கட்டிக்கலையே.
இல்ல, எதிர்பாராத விதமா பார்த்ததுனால அவளுக்கு ஒரு ஷாக்.
அதான் என்ன தெரிஞ்ச மாதிரி அவ காட்டிக்கல.
நீ சொல்றதை வச்சு பார்த்தா கோதைக்கு தேசிகாச்சாரியார் ஒய்ஃபு அத்தை முறையாகணும். ஆனா அவ ஒரு தடவை கூட அத்தை அத்தைன்னு கூப்பிடலையே, மாமி மாமின்னு தானே கூப்பிட்டா.
அவ புத்திசாலி பொண்ணு. ஏதோ ஒரு உண்மையை நம்மக்கிட்ட மறைக்க தான் இப்படி நாடகம் ஆடுறா.
ஷோ, இப்போ உன்னை விட நான் ரொம்ப குழம்பி போயிட்டேன்.
எத்தனை நாளைக்கு தான் நாடகம் ஆட முடியும்? நாடகம் முடிஞ்சா வேஷம் தன்னால களைய போறது.
ஆ, வேஷம் தானா களையிற வரைக்கும் நாம எதுக்கு பொறுத்துட்டு இருக்கணும்? நாமளே வேஷத்தை களைச்சிட்டா?
என்ன சொல்ற?
நான் சென்னையிலே தங்கியிருக்க போறதில்ல, எப்படியும் ஊருக்கு திரும்பி போகத்தான் போறேன். போன உடனே தேசிகாச்சாரியாரை பார்த்து, ஏன் சுவாமி உம்ம மச்சினம் குடும்பத்தை நீர் இங்க தாறுமாறா பேசிட்டு இருக்கேர், ஆனா அங்க என்னடானா உம்ம ஆத்துக்காரியும் உம்ம மச்சினம் பொண்ணு கோதையும் சென்னையில ஊர்வலம் போயின்னு இருக்க, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? உமக்குள்ள இருந்த சண்டையெல்லாம் தீந்து போய் ராசி ஆயிட்டேல, இல்ல உம்ம முதுகுக்கு பின்னாடி தான் இதெல்லாம் நடக்கிறதான்னு கேட்க தான் போறேன். அப்போ குட்டு தானா வெளிப்பட்டு போயிட போறது.
முதல்ல அதை செய். நானும் ஆஃபீஸ்க்கு போய் கோதை கிட்ட இதை பற்றி எப்படியாவது விசாரிச்சு பார்க்குறேன். கோதை ஜெகஜால கில்லாடி, அவ்வளோ சீக்கிரம் உண்மையை உளறிட மாட்டா. ஆனா நான் அவளுக்கு சலிச்சவனா? உண்மையை தெரிஞ்சிக்காம விட மாட்டேன் நரசிம்மா. ஆமா, நீ சென்னையில் எத்தனை நாள் தங்கியிருக்க போற?
ஒரு வாரம் இருக்க போறேன்.
ஒரு வாரம் சென்னையில் தங்கி என்னத்தடா கேட்ட போற? சீக்கிரமா புறப்பட்டு ஊருக்கு போ. தேசிகாச்சாரியை பார்த்து விசாரி, உண்மையை கண்டுபிடி.
என்னப்பா அது ரிஷி கர்ப்பம் ரா தாங்காதுங்கிற மாதிரி ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
அவசரம்தான். அத்தோட எல்லாரும் சொல்றதை வச்சு பார்த்தா அந்த தேசிகாச்சாரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டரா இருப்பாரு போல் இருக்கு. கண்டிப்பா அவரை நான் சந்திச்சு பேச போறேன். அந்த ஆளை பிடிச்சி உழுக்குனா புளியம்பழம் உதிர்ற மாதிரி பல உண்மைகள் உதிரும்னு தோணுது.
சரி கோவிந்தா, நான் கிளம்புறேன்.
போயிட்டு வா, சீக்கிரமா நல்ல செய்தியா சொல்லு.
சரிப்பா, நான் வரேன்.
ம். கோதை, அந்த துருப்பு சீட்டு மட்டும் என் கைக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டி.
அண்ணே வர சொன்னீங்களாமே.
ம், அந்த தியாகு பேரை எப்படியும் பிடிச்சாகணும்டா. எங்கடா பதுங்கியிருக்கான் அவன்?
அவன் எங்கேயும் பதுங்கல அண்ணே, சொந்த ஊர் மருதூர்லயே விவசாயம் பண்ணிட்டு முடங்கி கிடக்குறானே.
வெளியில வெளியே ஏதாவது போறானா?
இல்லைண்ணே.
அவனை பார்க்க யாராவது வராங்களா?
இல்லையண்ணே.
அந்த குழந்தைய பத்தி விசாரிச்சிங்களா?
சுத்து பத்து எல்லா கிராமத்துலையும் தேடி பார்த்துட்டேங்க. குழந்தைய பத்தி எந்த தகவலும் கிடைக்கல.
எங்கடா போயிருக்கோம்? காத்துல கரைஞ்சிருச்சா என்ன? டேய், நல்லா கவனிங்க. சித்தப்பாவை கொன்னுட்டு அந்த பையன் பிள்ளைய தூக்கிட்டு ஓடி இருக்கான். ராவோட ராவா போலீஸ்ல சரண்டர் ஆயிருக்கான். அப்பா அவன் கையில குழந்தை இல்லை. அந்த நேரத்துக்குள்ள அவனால ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. அதனால பக்கத்துல எங்கேயாவது தாண்டா குழந்தைய விட்டுட்டு போயிருக்க முடியும்.
சுத்து வட்டாரம் இருபது கிலோமீட்டர் வரைக்கும் தேடிட்டேங்க, எந்த தகவலும் கிடைக்கல. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட விசாரிச்சிட்டேங்க, அங்கேயும் எந்த தகவலும் கிடைக்கல.
ஏனே, ஒருவேளை அந்த குழந்தையை கொண்டு போட்டிருப்பானோ?
ச்சே, அப்படிலாம் இருக்காது. குழந்தை மேல அவன் உசிரையை வச்சிருந்தான். வம்சத்துக்கு ஒரே குழந்தையாச்சே, அத்தை சொன்னாங்க.
அவன் குழந்தைய அவன் தேடுற மாதிரி கூட தெரியலையாண்ணே, அதான் சந்தேகமா இருக்கு.
சரிடா, நம்ம ஆளுங்கெல்லாம் கிளம்ப தயாரா இருங்க. முதல்ல மருதூர் போய் அவனை பிடிச்சிட்டு வந்துருவோம். அவனை கேட்கிற விதத்துல கேட்டா குழந்தை இருக்கிற இடம் தானா தெரிஞ்சிடும். போங்கடா.
தியாகு, தியாகு,
வா கனகு.
என்னடா கூப்பிட்டுருந்தியா?
ம், நேற்று கும்பகோணம் குமரம் உரக்கடை இருக்கு இல்லையா, அங்கே யூரியா வாங்க போயிருந்தேன்.
ஆ
நேற்று யூரியா ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீ அங்கே போய் பார்த்துட்டு யூரியா வந்திருந்தா அஞ்சு மூட்டை வாங்கிட்டு வந்துடு.
ஆ சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கனகு,
ம்
ஆத்தா
ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு போப்பா.
ஆத்தா, ஒன்றரை பஸ்ஸை விட்டானா அதுக்கப்புறம் நான் ஒரு மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும். நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, வெரசா
வரேன்டா.
ம்
வந்துருப்பா.
சரி ஆத்தா.
ம், நீ வாப்பா.
டிரைவர் ரொம்ப உள்ள போக வேணாம், தியாகராஜ வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு. அந்த கோயிலை தாண்டி நிறுத்திக்கோ.
சரிண்ணே.
தியாகராஜன் வயலுக்கும் தோப்புக்கும் தினமும் இந்த வழி தானே போவான்.
ம் சரி, வரட்டும் பார்ப்போம். எங்கடா அந்த தியாகு இன்னும் காணோம்?
ஒருவேளை அந்த தியாகு ஊர்ல இல்லையோ, இருந்திருந்தா வயலுக்கு வந்திருப்பானே.
ஒருவேளை அவன் வீட்டிலே இருந்திருந்த நீ எதுக்கும் வீட்டுக்கு போய் பாரு.
ஆ சரிண்ணே. அண்ணா, அவங்க வீட்டு வேலைக்காரன் வராண்ணே.
டேய்.
யார் அது?
ம்
ஊருக்கு புதுசா இருக்கீங்க, டா போட்டு கூப்பிடுறீங்க. பெருசா கார்ல வந்துட்டா எப்படி வேணாலும் கூப்பிடுவீங்களா? இது மருதூர், பார்த்து நடந்துங்க.
டேய், உங்கள் ஊர் மிராசுதார் தியாகராஜனே நான் டா போட்டு தாண்டா கூப்பிடுவேன்.
ஓ, இது வில்லங்கம் பண்ற பார்ட்டியா?
ஆமாம், அவன் ஊரில் இருக்கானா இல்லை வெளியூர் போயிருக்கானா?
ஏன் வெளியூர் போயிருக்காரு, மதுரைக்கு வர ரெண்டு நாள் ஆகும்.
பாத்தீங்களாண்ணே, நான் சொன்ன மாதிரியே அந்த தியாகராஜன் ஊர்ல இல்ல.
டேய் முட்டாள், அவன் சொன்னதை அப்படியே நம்பக்கூடாதுடா. இன்னும் ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிப்போம். என்ன?
என்னாச்சு கண்ணாயிரம், ஏன் இப்படி ஓடி வர?
ஐயாவை தேடிக்கிட்டு யாரோ வெளியூர்காரங்க வந்திருக்கானுங்க. பேச்செல்லாம் ஒரே ஏடா கூடமா இருந்தது. ஐயா இங்கன்னு என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. நான் ஐயா வெளியூர் போயிருக்காங்கன்னு போய் சொல்லிட்டு ஓடியாரேன். ஐயாவுக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு.
அப்படியா? வா, என்னன்னு போய் பார்க்கலாம். கண்ணாயிரம், நீ சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
ஆ
அங்க நிக்கிறவங்கெல்லாம் தியாகு மாமியார் பண்ணையில வேலை செய்யற ஆளுங்க.
ஆ அப்ப அந்த கார் மேல உட்காந்துருக்கான அவன் யாரு?
அவன் யாருன்னு தெரியல, ஆனா ஏதோ பிரச்சனை பண்றதுக்கு தான் வந்திருக்கானுங்க.
ஆ
அதோ நிக்கிறான ஆரஞ்சு கலர் சட்டை போட்டுக்கிட்டு, அவனுக்கு என்ன நல்லா தெரியும். இப்போ நான் அங்கே போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சேன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும்.
இப்ப என்ன பண்றது?
நீ என்ன பண்ற, ஊர்ல போய் நம்ம ஆளுகளை எல்லாம் கூட்டுக்கோ.
ஆ ஆ
கையில கத்தி கம்பு அருவாளை எடுத்துக்கிட்டு மொத்தமா சேர்ந்து வரட்டணும்னா அவனுக்கு பயந்து ஓடிடுவானுங்க.
ஆ சரி அண்ணா.
ஆ
ஆ
வாங்கடா.
ஆமா, நீங்க இன்னும் கிளம்பலையா? நான் தான் தியாகையா ஊருக்கு போயிருக்காருன்னு சொன்னா இல்லையா?
டேய், நல்லா தேடுங்கடா. பார்த்தது ஒரே போடு, தலை தனியா உடம்பு தனியா போயிடணும்.
ஒன்றும் இல்லையா, ஊருக்குள்ள ஒரு நரி பூந்துருச்சு, அதான் பசங்க தேடிட்டு இருக்கானுங்க. தியாகையா வேற ஊர்ல இல்லையா? அவர் இருந்தாருன்னா எத்தனை நரியா இருந்தாலும் சமாளிச்சிருவார்ல.
கண்ணாயிரம், கவலைப்படாத, நாங்களும் எதுக்கும் சலிச்சவங்க கிடையாதுல்ல. நிறைய மட்டும் காட்டு, ஒரே போடு.
என்ன கிளம்பலையா?
வாங்கடா போலாம்.
அப்பா, என்னப்பா இது?
வாமா.
ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் நீங்க ரெண்டு பேரும் ஆத்துல உட்காந்து ஆஃபீஸ் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கணுமா?
இல்லம்மா, இயர் எண்டிங் இல்ல, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏய் வாடி கோத, வா வா, உனக்கோசரம் தான் எல்லாரும் காத்துன்னு இருக்கோம், வாங்க சாப்பிட போலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும்மா. முதல்ல உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னடி புது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
ஏன் கோத, அத்திம்பேர் சென்னைக்கு ஒரு விஷயத்த அக்காட்ட சொல்லிட்டியோன்னோ?
ம், சொல்லிட்டேன்ப்பா.
அக்காவும் ரங்க மாதிரி ரொம்ப பயப்படுறாளோ?
இல்லப்பா, அத்திம்பேர் வந்தா எப்படியாவது சமாளிச்சுக்கலான்னு அத்தையும் தைரியமா இருக்கா.
அப்ப வேற என்னதான் பிரச்சனை?
ஏமா, நான் எப்ப பிரச்சனைன்னு சொன்னேன்? ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன். அதுக்குள்ள நீயா ஏதாவது கற்பனை பண்ணிட்டா நான் என்ன பண்ண முடியும்?
சரி, என்ன முக்கியமான விஷயம் அது சொல்லு.
நாம அத்திம்பேர் ஊர்ல இருந்து வர விஷயத்த அத்தை கிட்ட சொல்லலான்னு போனேன். பார்த்தா அவ மார்க்கெட்டுக்கு போயிருந்தா. சரி அங்கேயே போய் பார்த்துடலான்னு மார்க்கெட்டுக்கு அத்தையை பார்க்க போயிட்டு இருந்தேன். அப்போ நான் நரசிம்மாச்சாரிய பார்த்தேன்.
யாரு, எந்த நரசிம்மாச்சாரிடி?
அதாம்மா, அமுதன் ஜாதகத்தை வாங்கிட்டு போய் பொருத்தம் பார்த்துட்டு உங்க குடும்பம் நல்ல குடும்பம் இல்ல அப்படின்னு தேசிகாச்சாரி சொன்னார்னு பதிலுக்கு லெட்டர் போட்டாரே, அந்த நரசிம்மனை தான் சொல்றேன்.
ஆ ம் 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 ம்
ஆமா, அவர் எங்க பார்த்த?
நான் விஜயா அத்தை கிட்ட அங்க பேசிட்டு இருக்கிறச்ச விஜயா அத்தைய பார்த்துட்டு அவரும் பேச வந்தாரு. ஆனா எனக்கு என்னவோ அவரு நல்லவர்னு தோணலப்பா. ஒரு விதத்துல அந்த சம்மதம் தட்டி போனதும் நல்லதுதான்.
கோத, ஒருத்தர் பார்த்த உடனே நல்லவர் கெட்டவர்னு எப்படிமா முடிவு பண்றது? அமுதனுக்கு லக்ஷ்மின்னு எழுதி வச்சிருக்கு, அதனால தட்டி போச்சு.
அம்மா, நான் ஒன்னும் அவரை பார்த்த உடனே அவர் கெட்டவர்னு சொல்லல. உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன்னு ஒரு பழமொழி இருக்கே, அதை வச்சுதான் சொல்றேன். அவர் அவ்வளவு நல்லவர்னு எனக்கு தோணல.
நரசிம்மாச்சாரி கூட எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் அங்க இருந்தார். அவரு எங்க எம்டியோட பிரதர் இன் லா, பேரு கோவிந்தன். அவன் ரொம்ப மோசமானவன். என்னோட ஃப்ரெண்டு மோகனாவோட அப்பா அவன். ஆனா இன்னும் உங்க அம்மா கழுத்துல தாலி கட்டாம ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு அயோக்கிய.
அடப்பாவமே, என்னடி என்னென்னமோ சொல்ற? அவரை அவரை பார்த்தாலாம் அப்படி ஒன்றும் தெரியலையே.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.